तीन बारी बाबा क्वेश्चन किया तो हमने कहा बाबा मैं तो एक दुखी इंसान हूं।
அதுக்கப்புறம் பாபா என்கிட்ட கேள்வி கேட்டாரு. குழந்தை நீ யார் அப்படின்னு கேட்டாரு. நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், நான் யார்? நான் ஒரு சாதாரண மனிதன்.
क्यों कि कृष्ण मुझे मिले ही नहीं, और कल तो मैं कन्या थी, आज मैं विडो हो गई, मुझे दुनिया ऐसी नजर से देखेगी, कोई भी पूजा में मेरे को नहीं बुलाएंगे, मेरे को नफरत से देखेंगे, वो दुख था।
பாபா 3 முறை அந்த கேள்வியை என்கிட்ட கேட்டாரு. நான் பாபா கிட்ட சொன்னேன், பாபா நான் ஒரு துக்கம் நிறைந்த மனிதன் அப்படின்னு சொன்னேன். ஏன் அப்படின்னா ஸ்ரீகிருஷ்ணர் எனக்கு கிடைக்கவே இல்லை.
तो हमने कहा मैं तो एक दुखी इंसान हूँ।
நேற்று வரைக்கும் நான் குமாரியாக இருந்தேன், இன்னைக்கு நான் விதவையாயிட்டேன்.
बाबा ने कहा बच्ची ये कौन बोला?
உலகம் என்னை விதவையாக பார்த்து கொண்டிருக்கிறது.
अभी ये ACN से सुनना, तो शरीर से अशरीरी करने का साधन, सहज साधन बाबा ने एक सेकंड में मुझे अशरीरी बना दिया, एक ही शब्द के रूप में।
எந்த ஒரு பூஜையிலும் என்னை யாருமே கூப்பிட மாட்டேங்கிறாங்க, என்னை வெறுப்பா பார்க்குறாங்க. அந்த துக்கம் எனக்கு இருந்தது. அதனால நான் துக்கம் நிறைந்த மனிதன்னு பாபா கிட்ட சொன்னேன். குழந்தை, இது யார் சொல்றது?
ये बताया ये कौन बोलता है?
ஷரீரத்திலிருந்து விடுபடுவதற்கான சாதனத்தை பாபா ஒரு வினாடியில் எனக்கு கொடுத்தார்.
मैंने कहा मैं ही बोल रही हूं, तुम कौन? अभी आपने देग बॉडी देखा है, वो क्यों नहीं बोलते हैं मैं दुखी हूं या मैं सुखी हूं या मेरा धन कहाँ गया, मेरा रिलेशन कहाँ गया?
ஒரு வினாடியில் என்னை அஷரீரியாக ஆக்கிவிட்டார். தேகத்தின் சப்தத்திலிருந்து விலக்கிவிட்டார். இது யார் சொல்றது? நான் சொன்னேன், நான் தான் சொல்றேன். நீ யார் அப்படின்னு கேட்டாரு.
वो क्यों नहीं बात करता है, क्या बात है?
நீ இறந்த சரீரத்தை பார்த்துருக்க இல்லையா?
मेरे को वो समझ में ना आए।
அந்த சரீரம் ஒரு பொழுதும் நான் துக்கமா இருக்கேன், நான் சுகமா இருக்கேன், என்னுடைய செல்வம் எங்க போச்சு, என்னுடைய உறவுகள் எங்க போச்சு, என்னுடைய உடல் எங்க போச்சுன்னு அந்த மரண உடல் பேசுறதே கிடையாது.
हम सोच करें तो लेकिन मुझे कोई जवाब नहीं आया। मैं सोचा तो क्या है क्या है, तो बाबा ने एक पेपर उठाया और पेंसिल उठाई, उसमें से डिजाइन निकाला।
அந்த பிணம் பேசுவது கிடையாது. நான் யோசிக்க ஆரம்பிச்சேன். அப்ப எனக்கு பதில் கிடைக்கவே இல்லை.
तो देखो ये दो बाहें दो टांगे हैं, बीच में फेस रखा, उसमें बिंदु लिखा और मन बुद्धि संस्कार लिखा।
நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், என்ன என்னன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். பாபா ஒரு பேப்பர் எடுத்தாரு, ஒரு பென்சில் எடுத்தாரு, அதுல ஒரு வரைபடத்தை வரைஞ்சாரு.
तब तो चित्र नहीं थे। तो कहा अभी बच्ची ये देखो, ये तेरा शरीर है, 5 तत्व, ये अंदर बिंदु, इसके अंदर आत्मा, ये है विनाशी शरीर 5 तत्वों का, ये है अविनाशी आत्मा।
பாரு, இதுல 2 கால்கள், 2 கைகள், முகம், அதுல ஒரு புள்ளி, அதுல பாத்தீங்கன்னா மனம், புத்தி, சன்ஸ்காரம் அப்படின்னு எழுதினாரு. அப்ப இந்த சித்திரங்கள்லாம் இல்லவே இல்லை.
अभी ये विनाशी माना विनाश होने वाला।
அப்ப பாபா சொன்னாரு, குழந்தை இது உன்னுடைய சரீரம், 5 தத்துவங்களால் ஆக்கப்பட்டது.
समझो अभी आपको कोई लेके आग में जलाएगा।
இது ஆத்மா புள்ளியாக இருக்கு, அழியாத ஆத்மா.
मेरा एक सेकंड सोच चला, क्यों हमको जीते जी जलाने लेके जाएगा?
இந்த உடலானது அழியக்கூடியது, 5 தத்துவங்களால் ஆக்கப்பட்டது. இந்த சரீரமானது அழியக்கூடியது.
तो हमने कहा नहीं। अच्छा एक दिन तो शरीर जलाएगा ना, आज नहीं तो कल, मतलब बुद्धि में रखो तो ये है जलने वाली, खत्म होने वाली चीज।
இப்ப யாராவது உன்னை நெருப்புல எரிக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா என்ன நடக்கும்?
अच्छा बाकी ये क्या रहा?
ஒரு நாள் இந்த சரீரம் எரியும் இல்லையா?
दो चीज है, विनाशी शरीर वो तो जलने वाला, बाकी क्या रहा?
இன்னைக்கு எரியலனா கூட என்னைக்காவது ஒரு நாள் எரியும்.
आज नहीं जलाते हैं तो कभी भी जलाएंगे तो क्यों जलाएंगे,
இந்த சரீரமானது எரியக்கூடிய அழியக்கூடிய ஒரு பொருள். அதுக்கப்புறம் இது என்ன? 2 விஷயங்கள்.
उसका क्या कारण, क्या रहा?
ஒன்று அழியக்கூடிய உடல், எரியக்கூடியது.
एक मिनट के लिए अपने शरीर को देखो, ये जल गया, बाकी रहा?
மீதம் இருக்கக்கூடியது எது? என்னைக்காவது இந்த சரீரம் எரிக்கப்படும்.
तो सहज आ गया हमको रिस्पॉन्स, बाकी रही आत्मा।
இந்த சரீரம் எரிக்கப்படும். அதற்கான காரணம் என்ன?
तो अभी बताओ तुम कौन हो?
ஒரு வினாடிக்கு நீ இந்த சரீரத்தை பாரு, இந்த சரீரம் எரிஞ்சிடுச்சு, மீதம் என்ன இருக்கு?
हाँ, शरीर हो या आत्मा हो? हाँ, तो आत्मा ये बुद्धि से जो आप बोलता है ना, वो नहीं, ये जो हमारे अंदर आत्मा है ना, वो बोलने लगी मैं आत्मा हूं।
எனக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிடுச்சு, மீதம் இருக்கக்கூடியது உயிர், ஆத்மா. இப்ப சொல்லு, நீ யாரு? நீ சரீரமா இல்லை ஆத்மாவா?
ये है रियलाइजेशन। ऐसा रियलाइज हुआ जो मुझे पश्चाताप दिल में आया, मैं ये क्या रंग जवाब दिया बाबा को कि मैं दुखी इंसान हूं,
ஆத்மா. நமக்குள் ஆத்மா இருக்கிறது. அந்த ஆத்மா பேச ஆரம்பிச்சிச்சு. நான் ஆத்மா அப்படிங்கிற உணர்வோடு பேச ஆரம்பிச்சிச்சு.
ये तो मैं आत्मा हो गई।
அவ்வளோ ஒரு உணர்வு எனக்குள்ள ஏற்பட்டது.
तो बाबा ने कहा ये जो आत्मा तुम हो वो उसका स्वरूप क्या है?
எனக்குள்ள ஒரு வருத்தம் ஏற்பட்டது. நான் வந்து தவறான ஒரு பதிலை பாபாவுக்கு சொல்லிட்டேனே, நான் துக்கமான மனிதன்னு ஏன் நான் பாபாவுக்கு சொன்னேன்?
वो ज्योति स्वरूप है, लाइट रूप है, मरने और जन्म लेने वाली नहीं, वो ये शरीर है।
நான் ஆத்மாவாக இருக்கிறேன். பாபா சொன்னாரு, நீ ஆத்மா.
शरीर ये आत्मा की ड्रेस है, वो बदलते हैं, लेकिन खुद आत्मा मरती जाती नहीं।
அந்த ஆத்மாவின் சொரூபம் என்ன? ஆத்மா ஜோதி சொரூபமாக இருக்கிறது, ஒளியாக இருக்கிறது.
अभी ये लाइट जल रही है, इन लाइट से पूछो, हे लाइट तुम्हारा पति मर गया क्या?
இந்த சரீரம் அழிஞ்சு போகக்கூடியது. இந்த சரீரம் ஆத்மாவின் உடல் உடையாக இருக்கிறது.
क्या जवाब देंगे? लाइट को पति है, लाइट को माँ बाप है, कोई उसका संबंधी नहीं है।
ஆத்மா உடையை மாற்றுகிறது. இந்த உடல் தான் அழியுது, ஆத்மா ஒரு பொழுதுமே அழியறதே இல்லை.
ऐसे आत्मा का संबंधी कौन है?
இந்த ஒளியின் கணவர் இறந்துட்டாரா?
ये तो देह का संबंध है, पति माँ बाप, वो हुआ देह।
ஒளிக்கு கணவர் இருக்காரா? அந்த ஒளிக்கு அப்பா அம்மா யாராவது இருக்காங்களா?
अभी तुम रियलाइज किया मैं देह नहीं हूं, आत्मा।
ஒளிக்கு வேற யாருமே உறவினர்கள் கிடையாது.
तो आत्मा को कौन सा संबंधी है?
அப்ப ஆத்மாவின் அந்த உறவினர்கள் யாருமே கிடையாது.
न माँ न बाप न भाई न भड़ाई, एक ही परमात्मा।
இதெல்லாமே உடலினுடைய உறவினர்கள் தான்.
तो अब भी तुमको जो ये मन में है कि ये मैं विधो हो गई, आत्मा विधो है क्या?
இப்ப நீ வந்து புரிஞ்சுகிட்ட, நான் இந்த தேகம் அல்ல, நான் ஆத்மா. ஆத்மாவிற்கு அப்பா அம்மா சகோதரன் சகோதரி யாருமே கிடையாது.
आत्मा का परमात्मा तो सर्व संबंधी।
எல்லாமே இறைவன் மட்டும்தான்.
बस ये शब्द बाबा बोला, आत्मा को कोई संबंधी नहीं है, आत्मा का पति नहीं मर गया, देह का मर गया।
நான் விதவையாக ஆகிவிட்டேன் அப்படின்னு சொல்ற, ஆனா ஆத்மா விதவை ஆவது கிடையாது. ஆத்மாவிற்கு அனைத்து சம்பந்தங்களும் பரமாத்மாவுடன் இருக்கிறது.
ये एक जो दो शब्द बाबा साकार बाबा ने हमको सामने बिठा के ऐसा तीर लगाया, डायरेक्ट परमात्मा का तीर, जो मुझे उसी सेकंड में ऐसा रियलाइज हुआ जैसे कोई करंट आती है लाइट से, सारे बदन में वो अंदर करंट चली गई, ऐसी में शेक हो गई ऐसे ऐसे।
பாபா இந்த சப்தத்தை கூறினார். ஆத்மாவிற்கு எந்த உறவுகளும் கிடையாது. ஆத்மாவிற்கு கணவர் இறக்க முடியாது. தேகத்தின் கணவர்தான் இறந்துவிட்டார். இந்த வார்த்தைகள் சாக்கார பாபா எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. முன்னாடி உட்கார வச்சு அம்பு பாய வைத்தார். நேரடியாக பரமாத்மா அம்பானது என் மீது பட ஆரம்பிச்சிச்சு. எனக்கு ஒரு வினாடியில் ரியலைசேஷன் ஏற்பட்டுச்சு.
और हमने देखा,
எப்படி வந்து ஒரு லைட்ல இருந்து கரண்ட் வருது,
क्या देखा? आत्मा इन शरीर से उड़ते उड़ते उड़ते
நான் அப்படியே வந்து எனக்குள்ள ஒரு சக்தி பாய்ந்ததை போல உணர ஆரம்பிச்சேன்.
ऐसा चक्कर मार के जैसा स्टार नीचे आता है ऊपर आता है, फिर मुझे इतनी खुशी, खुद को आत्मा ने अपन को देखा कि मैं लाइट रूप आत्मा, आनंद स्वरूप, प्रेम स्वरूप, शांत स्वरूप हूं।
நான் என்ன பார்த்தேன்? ஆத்மா இந்த சரீரத்திலிருந்து பறந்து செல்கிறது. பறந்து பறந்து நாலா பக்கமும் சுத்தி ஒரு நட்சத்திரம் கீழே போகுது, மேலே போகுது. எனக்கு அவ்வளோ சந்தோஷம் ஏற்பட்டுச்சு.
ये आत्मा को अनुभव हो गया। और ये शरीर बिगड़ सिर्फ जस्ट लाइक स्टार जैसे ऊपर ऐसा घूम, बिगर शरीर।
ஆத்மாவாகிய நான் என்னை பார்த்தேன், நான் ஒளியாக உள்ளேன். ஒளி ரூப ஆத்மா, ஆனந்த சொரூப, அன்பு சொரூப, அமைதி சொரூப ஆத்மா.
और उसमें फिर रियलाइजेशन,
இந்த சரீரம் இல்லாமல்
अभी हम रियलाइज करते हैं शरीर के आधार से, वो शरीर बिगर आत्मा में जो संस्कार हैं वो हमको अंदर चलने लगा।
நான் ஒரு நட்சத்திரத்தை போன்ற ஒளியாக இருக்கிறேன். இந்த சரீரம் இல்லாத ஒரு நட்சத்திரத்தை போன்ற ஒளியாக நான் உள்ளேன் என்ற உணர்வு எனக்கு ஏற்பட்டுச்சு.
कैसी मैं आत्मा शांत स्वरूप, आनंद स्वरूप, इतना भी मुझे बोलने में आता है।
இப்ப நாம இந்த சரீரத்தின் ஆதாரத்தினால் நாம ரியலைஸ் பண்றோம். ஆத்மாக்குள்ள சன்ஸ்காரம் இருக்கு.
ये एक सेकंड का जो तीर लगा वो अब तक मैं नहीं भूल सकती, अर्थात वो तीर मेरे are पार चला गया।
அந்த சன்ஸ்காரம் எனக்குள்ள ஓட ஆரம்பிச்சிச்சு. நான் எப்படிப்பட்ட ஆத்மாவாக இருக்கேன்? நான் அமைதி ஸ்வரூப ஆத்மா, ஆனந்த ஸ்வரூப ஆத்மா. எனக்கு இவ்வளோலாம் பேச தெரியாது.
अभी मुझे ऐसा लगता है मेरे शरीर को कोई काटे तो मेरी नस नस से आवाज निकलेगा कि मैं आत्मा, मैं आत्मा।
ஆனால் இந்த ஒரு வினாடியின் அம்பு, அந்த அம்பு பாய்ந்ததை என்னால் மறக்க இயலாது. அந்த அம்பு எனக்குள்ள பாய்ந்து போகிவிட்டது.
ऐसी रियलाइजेशन अंदर बाबा ने भेज दिया।